கனடாவில் ஆபத்தான நபராக பெயரிடப்பட்ட தமிழிளைஞன் போலீசார் அவசர அறிவிப்பு. கடலில் நீராடச் சென்ற வெளிநாட்டு பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். மன்னார் வைத்தியசாலையில் உயிரை மாய்த்து கொண்ட யாழ் இளைஞன். தமிழர் பகுதியில் மீட்கப்பட்ட இளைஞனின் சடலம் தீவிர விசாரணையில் காவல்துறையினர். ரணிலின் தேர்தல் பிரச்சாரத்திற்காக செலவிடப்பட்ட பல மில்லியன் அரச நிதி. யாழில் நான்கு வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலி. யாழ்ப்பாணத்தில் கத்திக்குத்து தாக்குதல், ஒருவர் உயிரிழப்பு, நால்வர் படுகாயம். முல்லைத்தீவில் இராணுவத்தால் உயிரிழந்த இளைஞனுக்கு தமிழரசு கட்சி அஞ்சலி. கனடாவில் ஆபத்தான நபராக பெயரிடப்பட்டுள்ள தமிழிளைஞன் ஒருவர் தேடப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆபத்தான நபராக டொரண்டோவைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான பிரதீபன் நாகராஜா என்பவரே தேடப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மீது இரண்டு கொலை முயற்சி, துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டமை மற்றும் அங்கீகரிக்கப்படாத துப்பாக்கியை வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அதேவேளை பிரதீபன் நாகராஜாவுடன் தொடர்பு கொண்டிருந்தவர்களும் அவரிருக்கும் இடம் பற்றிய தகவல் தெரிந்தவர்களும் போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரை கண்டுபிடிப்பவர்கள் அவரை அணுகாமல் உடனடியாக ஒன்பது ஒன்று ஒன்று என்ற எண் அல்லது ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து நான்கு ஐந்து மூன்று இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று அல்லது நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு அழைக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். அழுத்கம மொரகல்ல கடற்கரையில் நீராடச் சென்ற வெளிநாட்டு பெண் ஒருவர் இன்று நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் நாற்பத்தி எட்டு வயதான வியட்நாமைச் சேர்ந்த பெண் என தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் மற்றொரு குழுவுடன் மொரகல்ல கடற்கரையில் நீராடிய போது அலையில் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வியட்நாம் பெண்ணின் உடல் பெந்தர கடற்கரையில் கரையொதுங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னார் வைத்தியசாலை வளாகத்தில் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று காலை தூக்கில் தொங்கியவாறு அவருடைய சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மன்னார் வைத்தியசாலையில் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபடும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இளைஞனின் இந்த விபரீத முடிவுக்கு என்ன காரணம் என்பது தொடர்பில் இதுவரையில் தகவல் வெளியாகவில்லை. அத்துடன் குறித்த இளைஞன் நேற்றைய தினம் இரவு இவ்வாறு தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த இளைஞனின் சடலம் நீதிபதியின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் சவுக்கடி கடற்கரை பகுதியில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. சவுக்கடி கடற்பகுதியின் சவுக்கு தோட்டத்திலிருந்து இன்று குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று காலை பிரதேசவாசிகளால் சடலம் ஒன்று காணப்படுவதாக காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவ்விடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டுள்ளனர். இந்நிலையில் சடலம் மீட்கப்பட்ட இடத்திற்கு அருகிலிருந்து குறித்த இளைஞர் பயணித்த மோட்டார் சைக்கிள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி மோட்டார் சைக்கிளை காவல்துறையினர் கைப்பற்றி மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட போது சடலமாக மீட்கப்பட்ட இளைஞர் செங்கலடி பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞரின் மரணம் கொலையா தற்கொலையா என்பது குறித்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய இளைஞர் மன்றத்திலிருந்து பல மில்லியன் ரூபாக்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரசாரத்திற்காக செலவிடப்பட்டதாக இளைஞர் விவகார பிரதியமைச்சர் எரங்க குணசேகர குற்றம் சாட்டியுள்ளார். இளைஞர் கழகங்களை தற்போதைய அரசாங்கம் அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இளைஞர் விவகார பிரதியமைச்சர் எரங்க குணசேகர இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய இளைஞர் மன்றம் மற்றும் இளைஞர் கழகங்களை முந்தைய அரசாங்கங்களே அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தியிருந்தன. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய இளைஞர் மன்றத்திலிருந்து பல மில்லியன் ரூபாக்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரச்சாரத்திற்காக செலவிடப்பட்டது. பிரச்சாரத்துடன் இணைந்த இசை நிகழ்ச்சிகளுக்கு ஐநூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதுடன் கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையில் அறுபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை இளைஞர் கழகங்களின் சம்மேளனத்தின் செயலாளராக தரிந்து நவீன் செயற்பட்டு வந்த நிலையில் பாலித ரங்கே பண்டாரவால் அவர் கலகரத்னவிற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் சம்மேளனத்திற்கான நிதி அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கு மாற்றப்பட்டது. அரசாங்கம் தற்போது பன்னிரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளில் இளைஞர் சங்கங்களை நிறுவி மாவட்ட மாநாடுகளை நடத்தியுள்ளதுடன் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி தேசிய இளைஞர் மாநாட்டை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைமையின் கட்டுப்பாட்டை நாடும் ரணில் விக்ரமசிங்க சில அரசியல்வாதிகளுக்கு எதிரான ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்புவதற்கு முயற்சிக்கின்றார் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததுடன் இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அற்புதராசா அகிலன் என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மீது சரமாரியாக கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் அந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அதேவேளை கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட நபரை பிடிக்க முயன்ற இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் மீதும் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தாக்குதலாளி தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த நால்வரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்த இளைஞனான எதிர்மனசிங்கம் கபில் ராஜாவிற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி அஞ்சலி செலுத்தியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோரின் தலைமையில் முல்லைத்தீவு மாவட்ட இலங்கை தமிழ் அரசு கட்சியினரால் உயிரிழந்த இளைஞனுக்கு அஞ்சலி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அஞ்சலி நிகழ்வில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், தமிழரசு கட்சியின் தொண்டர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். இதன்போது இராணுவத்தின் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் சம்பந்தப்பட்டவர்களிடம் கேட்டறிந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் ஆசை பிள்ளையார் கோயிலடியில் நான்கு வாகனங்கள் மோதி விபத்து இடம்பெற்றதில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்று திருகோணமலை இளைஞன் உயிரிழந்துள்ளார். யாழ் கொடிகாமம் உசன் பகுதியில் பாரிய விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. Tipper, motor cycle, cooler lorry, car என்பன மோதியே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது.